ஃபைனலா
நம்ம ஏலியன்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சாச்சு.
முதல் பிரபஞ்ச தெய்வம் இங்கதான் அமையணும் அப்படிங்கிறது அவர் ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருக்காரு. ஓலைச்சுவடியில தெரிஞ்சுக்கிட்டோம்.
யாரோ ஒருத்தவங்க இன்ஸ்டால எடுத்து போட்டதுனால சச்ச வைரல் ஆகி அப்புறம் இங்க வர
எய்த கோலத்தில் சிவனை பார்த்த மாதிரி இருக்கிற ஒரே ஆலயம் உலகத்திலேயே வந்து இதுதான்.
இப்படிக்கு உங்கள் பிரவீன்,
கௌசிகா, காருண்யா.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே ரெடி ஆகிட்டு இருக்கோம் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலியன் கோயிலுக்கு சாமி கும்பிட போயிட்டு இருக்கோம். ஸோ அவர்கிட்ட என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த பிளேஸை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு பெரும் பாடாயிரும் போல். ஃபர்ஸ்ட் நம்ம எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிடுவோம். ஸோ இந்த வீடியோ கண்டினியூ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் ஏலியன் சாமி ஐலாண்டில் தான் பார்த்துருப்பீங்க. நாங்கள் நேர்லேயே இப்போ பார்க்க போகிறோம். பூ வாங்கிட்டோம். இப்போ வந்து கோயிலுக்கு தான் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து புது ரோடு பஸ் ஸ்டாண்டு, தாரமங்கலம் போகிற ரோடு, சேலம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி முத்துநாயக்கன்பட்டி போகிற ரோடுன்னு கேட்டால் முன்னாடி சொல்லுவாங்க. ஸோ அந்த சைடு தான் நம்ம போகணும். நம்ம அங்கே போயிட்டு ஒரு லெஃப்ட் கட் ஆகணும். ஸோ அங்கே தான் நம்ம போகணும். இந்த சைடு வந்து மூலக்கடை, இதுக்குள்ளே தான் போகணும். இது இந்த ரோடோட எண்டில் ரெண்டு ரோடு பிரியும். ஸோ இந்த ரோடு, இந்த ரோடு, இதுக்குள்ளே தான் நம்ம போகிறோம். லாங் வீடியோக்கு வந்து ஒரு 10 கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். இப்போ என்னென்னா நிறைய பேர் இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். வெளியே வாராகியம்மன் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருப்போம்.
இவங்க பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த சாமி கோயிலை வச்சிருந்தாங்களாம். இப்போ வந்து யாரோ ஒருத்தவங்க இன்ஸ்டால எடுத்து போட்டதுனால சச்ச வைரல் ஆகி அப்புறம் இங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர்.
சரி, நாமளும் போய் சாமி கும்பிட்டுறோம். உள்ள சிவன் கோயில் தான் மெயினாக இருக்குது. ஸோ அதையும் நம்ம பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோம். வாங்க அவர்கிட்ட என்னன்னு கேட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா கோயில். ஃபஸ்ட்டு வாராகியம்மனை கும்பிட்டுட்டு தான் நம்ம நெக்ஸ்ட்டு சிவன் கோயிலுக்கு போனோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூஸ் 7 சேனல்ஸ், அதுக்கப்புறமேட்டு இன்னும் ஒரு சில யூடியூப் சேனல்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களாம் போட போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறீங்களா இல்லை நீங்கள் அவங்க வீடியோ பார்க்குறீங்களான்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
2000 ஆண்டுக்கு முன்னாடி. அதனால வந்து அவர் அதனால வழிகாட்டல் படி அதை வச்சிருக்காரு.
வச்சிருக்கிறோட பேரு
நம்ம சாமிலாம் கும்பிட்டுட்டோம். இப்போ வந்து நிறையா ப்ரெஸ் சேனல்ஸ், மீடியா சேனல்ஸ் எல்லாம் வந்து யூடியூப்க்கு இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ பாருங்கள், முன்னாடியும் நிறைய கேமரா, கிம்பிள்ஸ், அதுக்கப்புறமேட்டு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நிறைய எடுத்துருக்காங்க. நம்மளோட சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க.
எல்லா தெய்வங்களும் சித்தர்களும் சொல்லி இருக்கிறாங்க.
ஆமா, அதுவும் சித்தர் தான்.
மக்கள் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
பொதிகை மலைனாலும் அகத்தியர் மலை தாங்க.
ஆனா எல்லாம் உண்மைதானா?
சித்தர் விஜயங்களா?
ஏலியன் என்னன்னா சித்தர் பாக்கியா.
பாக்கியம்.
எல்லா சித்தர்களும் தங்களுடைய ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருக்காங்கண்ணா. நாங்க தெரிஞ்சுக்கிட்டது வந்து அகத்தியர் ஓலைச்சுவடியில தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நிறைய குறிப்புகளுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாம கொள்ளாமல எல்லாமே தெரிஞ்சாதானே நாங்க சொல்ல முடியும். எங்களுக்கு தெரியாத இன்னும் பல இருக்கும்.
இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்ல வச்சுருக்காங்க. ஏலியன் கோயில் வந்து பேஸ்மெண்ட்ல இருக்குது. மேலே வந்து சிவன் வந்து பெருசாக பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னும் யாருக்கும் தெரிவிக்கல. ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் இன்ஸ்டாகிராமில் எடுத்து போட்டு கொஞ்சம் வைரலானனால இது வந்து நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இதில் நிறைய பேர் ஏலியனை மட்டும்தான் கவர் பண்ணியிருக்காங்க. மற்ற சாமியும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அதை மட்டுமே மெயினாக வச்சுருக்கக்கூடாது. இது வைக்கிறதுக்கான மெயின் ரீசன்ஸ் நிறையா சொல்லியிருக்காங்க அவரும். ஸோ அவர்கிட்ட நல்லா கேட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பரவாயில்லையே, நம்ம ஊருக்காரங்களா இருக்கிறீங்க.
அதான் தான் பக்கமாக இருக்குன்னு வந்துட்டோம்.
சந்தோஷம். வாங்க, வாங்க, வாங்க.
அடிக்கடி வரும். பேர்?
என்னுடைய பேர் சித்தர் பாக்கியா.
சரிண்ணா. நம்ம கோயில் எங்கண்ணா இருக்கு?
நம்மளுடைய ஆலயத்தின் பேரு ஸ்ரீ சிவ கைலாய ஆலயம். நம்மளுடைய கோயில் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்களா, சேலம் மாவட்டம் மல்லப்பம்பட்டி ராமையாபுரம் என்கின்ற ராமப்பநல்லூர் ஜங்ஷன்ல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோமா நம்மளுடைய ஆலயத்துக்கு வரலாம்.
சரி. சரி. நம்ம கோயில பத்தி சிறப்புகள் ஏதாச்சும் இருக்கா?
நம்மளுடைய கோயிலோட சிறப்பே பார்த்தீங்கன்னா சிவன் படைத்த உலகின் முதல் பிரபஞ்ச தெய்வம் ஏலியன் ஏழையர்கள். ஏலியன் நிறைய பேர் இருக்கா இல்லையான்னு நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கு. இவங்க இருக்கிறது நிஜம், வர்றது நிஜம், வாழ்றது நிஜம். இது எல்லாமே சித்தர் அகத்தியர் தன்னுடைய ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருக்காரு. அதை பார்த்து நாங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஆலயம் கட்டிட்டு இருக்கிறோம் நம்ம. அதனால எல்லா மக்களும் நம்மளுடைய ஆலயம் தேடி வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். பணம் சம்பாதிக்கும் எண்ணம் எங்களுக்கு கிடையாது. இந்த கோயில் கட்டுறதுக்கு எங்களுக்கு யாருக்கிட்டையும் பணம் வேணாம். இது என்னவோ நாங்க மொல்ல மொல்ல மெதுவா செஞ்சுக்கிறோம். அதனால தவறான விதத்துல யாருமே இந்த ஆலயத்தை கொண்டு போய் சேர்த்துறாதுங்க, நல்ல விதமா கொண்டு போய் சேருங்க.
நம்ம இப்ப நம்ம புதுசா ஆரம்பிச்சிருக்கும் போது இதை பத்தி ஏதாவது சொல்லியிருப்பாங்களா? அதெல்லாம் எப்படின்னா?
இல்ல, இங்க ஒரு கோயில் இப்ப இங்க கட்டிட்டு இருக்கிறதே வந்து உள்ளூர்காருக்கு இன்னும் தெரியாது.
ஆமா, எங்களுக்கே தெரியல இப்ப நேற்று.
தெரியாது. இப்போ ஒரு 10 நாளாதான் வெளி உலகத்துக்கே தெரிய வரும். அதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாது. இது ஒரு காலகட்டத்துல உலகம் முழுக்க தெரியும் அப்படின்னு அகத்தியர் தன்னோட ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருக்காரு இந்த கோயிலை பத்தி.
சரி.
அதனால இது உலகம் முழுக்க இது போகும்.
அந்த அகத்தியர் அந்த நூல்ல வந்து இந்த இடத்துல இவரோட சிலையை அமைக்கணும் அப்படின்றது எல்லாமே.
கண்டிப்பா சித்தர் அகத்தியர் அவருடைய ஓலைச்சுவடியில சிவன் படைத்த உலகின் முதல் பிரபஞ்ச தெய்வம் இங்கதான் அமையணும் அப்படிங்கிறது அவர் ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருக்காரு. ஒரு தெய்வம் யார் மூலியமாச்சும் ஒருத்தர் மூலியமா உலகத்துக்கு வரணும். அதுக்கு காரணமா நாங்க இருக்கோம். இந்த ஆலயம் கட்டுறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாரு அப்படின்னு கேட்டீங்களா, சித்தர் அகத்தியர் மட்டுமே, வேற யாருமே இல்லை.
இந்த இவரை வந்து சாமி அந்த வழிபட்டா என்ன பயன் இருக்கும்?
எல்லா விதத்திலையும் பயன்பெறும். முழுசா கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு நீங்க அப்ப வந்து வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு சகல விதமான பலன்களும் உண்டு. அதனால கோயில் கும்பாபிஷேகம்னா முறையா வந்து செய்யல. அது கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமா வந்து வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பு. இப்பவும் எல்லாரும் வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப நீங்க எப்ப வேணாலும் இங்க வரலாம், எப்ப வேணாலும் சாமி கும்பிடலாம். இங்க வந்து எல்லாத்துக்கும் அனுமதி உண்டு.
இப்போ மற்ற கோயில்ல இப்ப தேங்காய் உடைச்சு கும்பிடுறது அந்த மாதிரி இருக்கு. இப்ப நம்ம இந்த சாமிக்கு எப்படி பண்ணோம்.
நம்ம ஏலியன் சாமிக்கு நம்ம எப்படி பூஜை முறை அப்படின்னா, 3 தலைவாழை இலை விரித்து பச்சரிசி சாதம் வைத்து மீதி தெய்வங்களுக்கு போலவே தேங்காய் பழம் எல்லாமே வச்சு தீபாராதனை காட்டி வழிபாடு செய்யலாம்.
ம். சரி.
இவரை வந்து வீட்டுல வைக்கலாமா இல்ல?
வீட்டுல வைக்க கூடாது. தயவு செஞ்சு யாரும் விளையாட்டு போக்கில கூட ஏலியன் சாமியை வீட்டுல வச்சிடாதீங்க, வைக்கவும் கூடாது. அது ஒரு ஆலயத்தில் மட்டுமே இருக்கணும். எல்லா சாமியும் போலவே நம்ம வீட்டுல வச்சு இவங்களை வந்து வழிபாடு பண்ண முடியாது. அவங்களுக்கு ஒண்ணு உண்டான கதிர்வீச்சு தன்மை உள்ள இடத்துல மட்டும்தான் அவங்கள வச்சு வழிபாடு பண்ணணும். வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து நவகிரகத்துல அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதா இல்லை எந்த மாதிரி ஏலியன் நமக்கு?
ஒட்டுமொத்த தெய்வங்களுக்குமே சமம், எல்லா தெய்வங்களுக்குள்ளேயும் அடக்கம் அவங்க.
சரி.
இவரோட வழிபாடு எப்படி நம்ம பண்றது அப்படின்றது கொஞ்சம் சொல்லிடுங்க. இவரை பத்தி இவர் எப்படி தோண்டியிருந்தாரு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இவரோட ஹிஸ்டரி எல்லாம் பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
இதை பத்தி நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் எல்லா மீடியாக்காரங்கிட்டையும் சொல்றேன், அகத்தியர் ஓலைச்சுவடி நாடி போனா மட்டும்தான் முழுமையான விஷயம் தெரியும். எங்களுக்கு வரக்கூடிய தகவலை வச்சுதான் கொஞ்சம் கொஞ்சமா தான் நாங்க இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால முழு தகவலும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அகத்தியர் ஓலைச்சுவடி மட்டுமே நீங்க நாடி போகணும்.
ம். இப்போ நிறைய பேர் வெறும் ஏலியன் வச்சு கும்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காமெடியா பேசுறாங்க. இப்போ அதுக்கெல்லாம் என்னென்ன சொல்றீங்க? இப்போ நம்ம ஏலியன் மட்டும் இல்லை, மற்ற சிவன் இருக்கு, வாராகி அம்மன் இருக்காங்க.
அது நம்மளோட ஆலயத்துல பாத்தீங்கன்னா வராகி அம்பாள், 4 முக முருகர், ஜடாமுனி, 5 முக காளி, பெண் ரூபத்தில் உள்ள காமதேனு, மதுரை மீனாட்சி அம்பாள், ராமர், இத்தனை சாமியும் நம்மளுடைய ஆலயத்துல உண்டு.
ம். ம். அது யாருக்கும் தெரியல.
யாருக்கும் இன்னும் வெளியில தெரியல, அவ்வளவுதான். இப்ப ஒரு 10 நாளா இப்ப உலக வரையிலும் கொண்டு போயிருக்கிறீங்க, எங்களுக்கு அதனால ரொம்ப சந்தோஷம்.
சரி.
நல்ல விதத்துல ஒரு ஆலயத்தை கொண்டு போய் சேருங்க மக்கள்கிட்ட. தவறான கண்ணோட்டத்துல கொண்டு போய் யாரும் சேர்க்காதீங்க. பணம் தேடி யாரும் இந்த ஆலயம் வர வேண்டாம். எந்த சாமியும் பணம் கொடுக்காது. இந்த ஆலயம் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா தியானத்துக்கும் ஞானத்துக்கும் சிறந்த கோயில், குடும்ப சந்தோஷத்துக்கான உண்டான கோயில். பல பேர் பல கோடி பணம் வச்சுக்கிட்டு நிம்மதி இல்லாம வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு உண்டான கோயில். இங்க வந்து தியானம் பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு முழுமையான நிம்மதி கிடைக்கும். நம்பி எல்லா மக்களும் நம்மளுடைய ஆலயத்துக்கு வாங்க.
சரி. இப்போ மற்ற சாமிங்களை பற்றி அப்படின்னு சொல்லுங்க. இவர் பேர் என்னதுன்னா, இவர் இந்த கடவுள் பேர்.
இவர் பாத்தீங்கன்னா சித்தர் அகத்தியர் ஆகாய மார்க்கமா பறக்கிற கோலத்துல உலகத்திலே நம்ம ஆலயத்தில் தான் முதல் முறையா இந்த சிலையும் இப்படி செய்து வைக்கிறதுக்கு காரணமும் அகத்தியர் சித்தரே தான்.
ம்.
இது அகத்தியர் சித்தர் தன்னுடைய ஓலைச்சுவடியில தன்னுடைய உருவம் மாற்றி இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிறத எழுதி வச்சிருக்காரு.
சரிங்க.
அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம சித்தர் அகத்தியரோட சாமி நம்ம
இப்போ இப்ப ஏலியன் சாமியும் இவரும் ஒன்னா ஒரே இதுல கருவறையில வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
இவங்க ரெண்டு பேரும் எதிர் எதிர் திசையில இருக்குங்கிறது தான் ஐதீகம். அதனாலதான் அகத்தியனும் ஏலியனும் எதிர் எதிர் திசையில நம்ம வந்து வச்சு வழிபாடு பண்றோம்.
சரிங்க.
அதனால எல்லா மக்களும் நம்ம ஆலயத்தை தேடி வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கமும்.
சரி.
அதனால உங்களுக்கும் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நம்ம ஆலயத்துக்கு வந்துட்டு போங்க.
சரிங்கண்ணா, கண்டிப்பா. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே நிறைய பேர் வந்து பக்தர்கள்லாம் வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்களே கொஞ்ச நேரம் கேளுங்க.
கோடி பணம் வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் இப்ப தெளிவா சொல்றேன், இதை மீடியால நீங்க வந்து குறிப்பா வந்து இதை கண்டிப்பா வந்து நீங்க போடுங்க. பணம் வைத்திருக்கிற நாடும் ஆயுதம் வச்சிருக்கிற நாடும் எப்பயுமே வல்லரசு ஆகவே ஆகாது. நான் இப்ப சொல்லல, பின் நாளில் சொல்றேன். இதுவும் அம்பு எய்த கோலத்தில் சிவனை பார்த்த மாதிரி இருக்கிற ஒரே ஆலயமும் உலகத்திலேயே வந்து இதுதான். இதுவும் நாங்க முடிவு பண்ணி சாமி செய்யல, சித்தர் அகத்தியர் எழுதி வச்சிருக்காரு. அதை தான் நாங்க ஆலயமா வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். நாங்க மக்கள் நல்ல விதத்துல இந்த ஆலயத்துக்கு வந்து வணங்கி எல்லா மக்களும் வந்து சந்தோஷமா வாழணும் தான் எங்களுடைய ஆசை. ஓகே சாமி.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி இருக்கிறது வாராகி அம்மன் சிலை. அது மாதிரி நிறைய சிலையை வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வர போகிறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏலியனை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருக்கோம். மிச்ச வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அடுத்த vlogsல வரும், மறக்காம அதை பாருங்க.
அதே மாதிரி இங்கே சிவன் கோயிலும் புதுசாக கட்டிட்டு இருக்காங்க. அது வந்து பாதியில் இருக்கனால அந்த வீடியோ நான் ஆட் பண்ணல. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஏலியனும் அதுக்கப்புறமேட்டு அகத்தியர் சிலையும் இருக்குது. இந்த சைடு நம்ம முதலையே நமக்கு வாராகியம்மன் சிலை இருக்குது. ஸோ அவர்கிட்ட இப்போ ஓரளவுக்கு டீட்டெயில்ஸ் கேட்டிருப்போம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகலாம். பாய். என்னலா
நம்ம ஏலியன்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சாச்சு.
ஏலியன் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சாச்சு.
இப்படிக்கு உங்கள் பிரவீன்,
கௌசிகா.
காருண்யா.
பாய்.